வணக்கம் எல்லோருக்கும். இன்றைக்கி வந்து உப்புச்சத்து வியாதி அப்படிங்கிறது வந்து எல்லாரையும் பயமுறுத்திக்கிட்டு இருக்கு. இந்த உப்பு சத்து வந்துருச்சு அப்படின்னா டாக்டர் சொல்கிற முதல் வேலை உப்பு போட்டு சாப்பிடாதீங்க அப்படின்னு. எவ்வளோ நாளைக்கு தாங்க உப்பு போடாமல் சாப்பிட முடியும்? சப்புன்னு நாக்கு செத்து போகாது. அப்போ இதுக்கு தீர்வு என்ன கொஞ்சம் பார்ப்போமே. நீங்கள் நேராக நாட்டு மருந்து கடைக்கு போங்க. இந்து உப்பு அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்குங்க. இந்த உப்பை வந்து உங்களுடைய சாப்பாட்டில் வந்து சேர்த்துக்கோங்க. இந்த உப்புடைய சுவை உங்கள் நாக்கில் மட்டும்தான் தெரியும், உடம்புல சேராது. அதனால் உப்பு போட்டு தைரியமாக நீங்கள் சாப்பிடலாம். ஒன்று. ரெண்டாவது, இந்த உப்பு சத்து வியாதியை குறைக்கணும். நீங்கள் ட்ரீட்மெண்ட்டு எடுங்க, ஊசி போடுங்க, மாத்திரை போடுங்க, அதெல்லாம் நான் வேண்டாம்னு சொல்ல வரல. இப்போ இதை கம்மி பண்ணணும்னா என்ன செய்யணும் அப்படின்னா, வாரத்தில் ஒரு 3 நாளாவது சுரக்காய் இருக்குது இல்லையா, அதை வந்து சாப்பாட்டில் சேர்த்துக்கோங்க. இந்த சுரக்காயை நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ சேர்க்குறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு உப்பு சத்து குறையும். பயப்பட வேண்டாம், உடம்பு வந்து ஆரோக்கியமாயிரும். உப்பு சத்து கண்டிப்பான முறையில் குறையும். ரொம்ப ஈஸியான வழி. ஒரு 2 வாரம் சாப்பிட்டுட்டு செக் பண்ணி பாருங்களேன், உங்கள் உடம்புல உப்பு சத்து எவ்வளோ இருக்கும், நிறைய குறைஞ்சிருக்கும். உங்கள் கை கால் உளைச்சல், உடம்பு அசதி எல்லாமே குறையும். அதனால் சுரக்காயை அடிக்கடி பயன்படுத்திக்கோங்க. இப்போதைக்கு உப்பு சத்து உப்பு வேணும் அப்படின்னா இந்த உப்பை பயன்படுத்திக்கோங்க. உடம்பை ஆரோக்கியமாக வைத்து கொள்ளுங்கள். வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தால் என்கிட்ட நீங்கள் கேட்கலாம். அதுக்கான முறையில் நான் பதில் சொல்லுவேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் கொஞ்சம் லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி.